ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Solar Energy Corporation of India SECI மட்டும் இவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டாங்க.
Solaja.
இந்த அக்ரிமெண்ட்டுக்காகத்தான் அதானி வந்து கைவிட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லி நியூயார்க்கில் சொல்கிறாங்க. ஒரு இண்டைக்மெண்ட்டில் அது கோர்ட்டில் சொல்கிறாங்க, தாக்கல் பண்ணியிருக்காங்க, Arrest வாரண்ட்டு இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
ஓகே.
தமிழ்நாட்டினுடைய மானம் நியூயார்க்கில் கப்பல் ஏறுது, டான்ஜெட்கோ மானம் நியூயார்க்கில் கப்பல் ஏறுது. அப்போ ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக இதற்கு அவர் பதிலளிக்க வேண்டும். பத்தாக்குறைக்கு சித்ரஞ்சன் சாலையில் அவர் வீட்டில் அதானி அவர்களை சந்தித்தாரா?
சேகர்பாபு அவர்கள் சொல்றாரு மன்னிப்புலாம் கேட்க முடியாதுங்கிறாரு.
அவர் இப்போ சேகர்பாபு என்ன அவருக்கு என்ன அவர் சேகர்பாபு கேளுங்களேன், சேகர்பாபு ஏன் இந்த ஆணவ பேச்சு, ஏன் இந்த பதட்டம் உங்களுக்கு, ஏன் இந்த அகங்காரம் உங்களுக்கு?
ஸ்டாலின் அவர்கள் நான் தமிழ் இல்லாத வார்த்தையை அவர் கேட்டுட்டாருன்னு கேட்கிறார்.
அதிகாரம் உங்க கையிலேயே இருந்துருமா? அதிகாரம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? அமைச்சர்னா மக்கள்கிட்ட பொறுப்பா பதில் சொல்லணும்ல. தெனாவட்டா நீங்க மக்களை பார்த்துட்டு மக்கள் கேட்கிற கேள்விகளை யாருக்கும் பதில் சொல்ல முடியாதுன்னு திமிரா இருந்தீங்கன்னா மக்கள் தக்க பாடம் உங்களுக்கு வைப்பாங்க. போராட்டம் இன்னைக்கு எதுக்கு நடக்குது? அதானியை சந்திச்சாங்களா இல்லையா? ஸ்டாலின் பொட்டி வாங்கினாரா இல்லையான்றதா இப்ப கேள்வி.
போராட்டத்துக்கு அன்புமணி அவர்கள் தூண்டி விடுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
எப்ப ஒரு நான் ஒன்று கேட்கிறேன், தூண்டினது ஆக்சுவலா முதலமைச்சர்.
அது
விழுப்புரம் மாவட்டத்தில் மருத்துவர் ஐயா இருக்கிற மாவட்டத்தில் நீங்க மருத்துவர் ஐயாவை தவறா பேசிட்டு நீங்க போக முடியுமா?
இல்லை, இதை நீங்கள் இப்படி திட்டமிட்டு கொண்டு போ,
திட்டமிட்டுலாம் கொண்டு வரல. போய் அங்கங்கே ஃபோட்டோ ஷூட் நடத்துறாரு, போய் அங்கங்கே படம் பார்த்துட்டு சினிமா படம் பார்த்துட்டு, யாராவது எந்த உலகத்துலையாவது ஒரு முதலமைச்சர் போய் ஒரு சினிமா படத்துக்கு போயிட்டு ரிவ்யூ கொடுப்பாரா? அதுவும் ஒரே மகன் கூப்பிட்டுக்கிட்டு போகிறதும் என்ன, போய் அவங்க போய் ஒரு படத்தை பார்க்கறது என்ன, அந்த படத்தை வந்து பாராட்டுறது என்ன? இவர் வந்து ப்ரொமோஷனுக்கு கூப்பிட்டாங்களே இவரை?
எங்களை பகச்சிக்கிட்ட அரசியல் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, பக்கிச்சுக்கிட்டா இல்லை, உங்களுக்கு வரலாறு தெரியாமல் பேசாதீங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாமக செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு வினோபா பூபதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதானி ஊழல் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கு. பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் மூத்த தலைவர், அவர் வந்து திமுகவுக்கு ஒரு கேள்வி எழுப்புறாரு. சித்ரஞ்சன் சாலையில் அதானியை ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சதா சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாரு. இது சம்பந்தமாக ஸ்டாலின் அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. வேலை இல்லாத இருக்காரு, அதனால தான் அறிக்கை விட்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதலமைச்சர் சொல்கிறாரு. இது சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. இவ்வளோ பேசு பொருளாக மாற வேண்டிய அவசியம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ வந்து ஒரு முதலமைச்சர், ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிற ஒரு பொறுப்பு அது. ஒரு ஏனோதானோன்னு கேட்கப்பட்ட கேள்வி இல்லை அந்த கேள்வி. அதானி குழுமம் தமிழ்நாட்டினுடைய டான்ஜெட்கோ, அதாவது தமிழ்நாட்டு நிறுவனம், அது இபி மினிஸ்ட்ரி கீழே வரும், மின்துறை கீழே. அந்த டான்ஜெட்கோ வந்து Solar Energy Corporation of India Limited அப்படின்ற ஒரு கம்பெனிக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட்டு 16 செப்டம்பர் 2021 போட்டிருக்காங்க. இதுக்கு கையூட்டு பெற்றதாக குற்றச்சாட்டு இருந்திருக்கு.
வெளிநாட்டிலேருந்து அந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அதற்கான ஆவணங்கள் இருக்குது, அதுக்கான ப்ரூஃப் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குன்னு நியூயார்க்கில் இருக்கிற ஒரு கோர்ட்டில் தாக்கல் செஞ்சுருக்கிற ஒரு இண்டைட்மெண்ட் ரிப்போர்ட்டில் டான்ஜெட்கோ பேர் ஒரு தடவை வருது, 5 முறை தமிழ்நாடுன்ற தமிழ்நாட்டுடைய பேர் வந்து அந்த இண்டைட்மெண்ட் ரிப்போர்ட்டில் இருக்குது. பேராகிராஃப் 20, 21, 50, 51 இருக்குது. இதை தொடர்ந்து மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை விட்டாங்க. என்ன அறிக்கை விட்டாங்கன்னா, டான்ஜெட்கோ தமிழ்நாட்டில் ஒரு கடனில் இயங்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பொதுத்துறை நிறுவனமும் கிட்டத்தட்ட கடனில் தான் நடந்துட்டு இருக்கு.
கடனில் தான்
இது வந்து 1 லட்சத்துக்கு மேலே இருக்கிற கடன் இது. இந்த டான்ஜெட்கோ நிறுவனம் அதிக விலை கொடுத்து நீண்ட நாளுக்கு ஒரு மத்திய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா துறையில் எதுக்கு பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டுக்கு சைன் பண்ணணும்? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்போ டான்ஜெட்கோவால் எல்லா சாமானியனும் பாதிக்கப்படுறான். கரண்ட் பில் அதிகமாக கட்டுறான். வீடாக இருக்கலாம், தொழில்துறை நிறுவனங்களாக இருக்கலாம், இந்த மாதிரி செய்தி நிறுவனங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் அலுவலகமாக இருக்கலாம், நீங்கள் வழக்கறிஞர் அலுவலகமாக இருக்கலாம், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கரண்ட் பில் ஏறி இருக்குது. கடந்த 3 ஆண்டுகளில் 2 முறை கரண்ட் பில்லை ஏற்றிருக்காங்க.
ஏற்றிருக்காங்க
ஸோ டான்ஜெட்கோ இன்னும் நஷ்டமானா அந்த நஷ்டத்தை அடைக்கிறதுக்கு அந்த சுமை யார் மேலே வைக்க போகிறாங்க?
பொதுமக்கள் மேலே.
பொதுமக்கள் மேலே தான் வைக்க போகிறாங்க இந்த அரசு. அதை விட என்ன கொடுமைன்னா, தமிழ்நாட்டினுடைய மானம் நியூயார்க்கில் கப்பல் ஏறுது, டான்ஜெட்கோ மானம் நியூயார்க்கில் கப்பல் ஏறுது. அப்போ ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக இதற்கு அவர் பதிலளிக்க வேண்டும். பத்தாக்குறைக்கு சித்ரஞ்சன் சாலையில் அவர் வீட்டில் அதானி அவர்களை சந்தித்தாரா? சந்தித்தா என்ன பேசுனீங்க? உங்களுக்கு பேச வேண்டிய பொருள் இருந்தால் நீ வெளியே சொல்லுங்க, இல்லை விளக்கம் கொடுங்க. அப்போ பொதுமக்கள் விளக்க வேண்டிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்கா இல்லையா?
பொதுமக்களுக்கு விளக்க நிச்சயமா இருக்கு.
அப்போ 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 அவர் அதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஒரு ஊடகவியலாளர் கேட்குறாரு. பொறுப்போட கேள்வி கேட்கும்போது நீங்கள் வந்து கேள்வி கேட்குறவங்களுக்கு வேற வேலை இல்லை. தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், அவர் சமூக நீதிக்காக போறார்.
இல்லை, அந்த குற்றச்சாட்டு வந்த உடனே அந்த துறையை சேர்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு ஒப்பந்தம் போடப்படலைன்ற ஒரு விளக்கம் கொடுக்குறாரு இல்லை?
அவர் ஒப்பந்தம் அதானி கூட போட்டிங்களான்னு கேட்டதுக்கு அந்த மாதிரி பதில் சொல்லிட்டாரு.
ஓகே,
ஒப்பந்தம் அதானி கூட போட்டாங்க. ஒப்பந்தம் டான்ஜெட்கோவும் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவும் SECI மட்டும் இவங்க 2 பேரும் அக்ரிமெண்ட் போட்டாங்க.
அவ்வளோ.
இந்த அக்ரிமெண்ட்டுக்காகத்தான் அதானி வந்து கைவிட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லி நியூயார்க்கில் சொல்கிறாங்க. ஒரு இண்டைட்மெண்ட்டில் அது கோர்ட்டில் சொல்கிறாங்க, தாக்கல் பண்ணியிருக்காங்க, Arrest வாரண்ட்டும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ அப்போ கேட்ட கேள்வி என்ன? SECIக்கும் டான்ஜெட்கோக்கும் அக்ரிமெண்ட் போடும்போது அதானி குழுமம் உங்களுக்கு கையூட்டு கொடுத்தாங்களா? கையூட்டு பெற்றா யார் அந்த கவர்மெண்ட் அஃபீஷியலு? அதுக்கு எவிடன்ஸ் வந்து நியூயார்க் நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்க.
ஓகே,
அது யாருன்னு நீங்கள் விளக்கம் கொடுங்க. தமிழ்நாட்டு கவர்மெண்ட் அஃபீஷியல்னா அமைச்சர்லேருந்து அதிகாரி வரைக்கும் யார் வேணா இருக்கலாம், முதலமைச்சர்லேருந்து எல்லாருமே இருக்கலாம். அப்போ யாருன்னு விளக்கம் கொடுங்க. பத்தாக்குறைக்கு அவரை நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே சந்திச்சிருக்காரு உங்களை வந்து, அதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்குறாங்க. இதில் ஏதாவது தவறு இருக்கா? ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சி இந்த கேள்வியை வந்து கேட்டு தானே ஆகணும்.
கிடையாது. நிச்சயமாக.
ஆனால் அதற்கு என்ன சொல்லணும்? பதில் சொல்லணும். பதில் சொல்ல வக்கற்று ஓடி போகிறது, இல்லை பதில் சொல்ல வக்கற்று நீங்கள் வந்து அவதூறு பரப்புறது. இப்போ மருத்துவர் ஐயாவுடைய வேலைகளை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர் தொடர்ந்து எந்த அளவுக்கு போராடுவார், தொடர்ந்து எந்த அளவுக்கு அறிக்கை விடுவார், தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு எப்படி வந்து அவர் வந்து அறிக்கை மூலமாக தரவுகள் மூலியமாக அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நீங்கள் தப்பு பண்ணால் சுட்டி காட்டுவார், நல்லது பண்ணால் பாராட்டுவார். இந்த விஷயத்தில் தப்பு நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கா சொல்லப்படுது, அதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய ஆணவம் என்ன? ஏன் இந்த ஆணவ பேச்சு? ஏன் இந்த பதட்டம் உங்களுக்கு? ஏன் இந்த அகங்காரம் உங்களுக்கு? அதிகாரம் உங்கள் கையிலேயே இருந்துருமா? அதிகாரம் என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தா? இல்லை உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா யாராவது? அப்போ உங்களுக்கு எதிர்கட்சிகள் யாரும் பேசவே கூடாதா? எதிர்கட்சிகள் யார் கேட்டாலும் அவங்களுக்கு வேலை இல்லைன்னா? உண்மையை சொல்ல போனால் முதலமைச்சர் தான் வேலை இல்லாமல் போய் அங்கங்கே ஃபோட்டோ ஷூட் நடத்துறாரு, போய் அங்கங்கே படம் பார்த்துட்டு சினிமா படம் பார்த்துட்டு. யாராவது எந்த உலகத்துலையாவது ஒரு முதலமைச்சர் போய் ஒரு சினிமா படத்துக்கு போயிட்டு ரிவ்யூ கொடுப்பாரா? அதுவும் ஒரே மகன் கூப்பிட்டுக்கிட்டு போகிறதும் என்ன, போய் அவங்க போய் ஒரு படத்தை பார்க்கறது என்ன, அந்த படத்தை வந்து பாராட்டுறது என்ன? இவர் வந்து இவர் வந்து ப்ரொமோஷனுக்கு கூப்பிட்டாங்களே இவரை.
சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு மன்னிப்புலாம் கேட்க முடியாதுங்கிறாரு.
அவர் இப்போ சேகர்பாபு ஒன்றா அவருக்கு என்ன, அவர் சேகர்பாபு கேளுங்களேன், சேகர்பாபு ஒன்றும் இல்லை, கேட்ட கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொன்னாரான்னு கேட்கணுமா இல்லையா?
ஸ்டாலின் அவர்கள் நான் தமிழ் இல்லாத வார்த்தையா அவர் கேட்டுட்டாருன்னு கேட்கிறார்.
சேகர்பாபு பார்த்து கேட்கணும். அதானியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சித்தரஞ்சன் சாலை வீட்டில் சந்திச்சாரா இல்லையான்னு சேகர்பாபு சொல்லட்டும், சிவசங்கர் சொல்லட்டும், அமைச்சர் சொல்லணுமா இல்லையா? ரெண்டு அமைச்சர் பதில் சொல்ல, திராணி இருந்தா வக்கு இருந்தா ரெண்டு அமைச்சரும் சொல்ல சொல்லுங்க.
மன்னிப்பு கேட்கறது எங்க பரம்பரை.
மன்னிப்பு கேட்கறத விடுங்க. நீங்க முதல்ல அதானியை உங்க முதலமைச்சர் சந்திச்சாரா இல்லையா சித்தரஞ்சன் சாலை வீட்டில், அதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க டான்ஜெட்கோ, உங்க துறை, உங்க அரசுடைய துறை டான்ஜெட்கோ கையூட்டு பெற்றதாக அரசு அதிகாரிகள், அமைச்சர்ல இருந்து அதிகாரிகள் கையூட்டு பெற்றதாக நீதிமன்றத்தில் இருக்கு. அதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னா உட்காந்துட்டு மன்னிப்பு எங்களுக்கு தெரியாது அது தெரியாதுன்னு எதுக்கு ஊரை ஏமாத்திட்டு உட்காந்துருக்கீங்க? சேகர்பாபு அவர்களுக்கும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கும், அமைச்சர் தானே உங்களுக்கு, அமைச்சர்னா மக்கள்கிட்ட பொறுப்பா பதில் சொல்லணும்ல.
ஆமாம்,
தெனாவட்டா நீங்க மக்களை பார்த்துட்டு மக்கள் கேட்கிற கேள்விகளை யாருக்கும் பதில் சொல்ல முடியாதுன்னு திமிரா இருந்தீங்கன்னா மக்கள் தக்க பாடம் விளக்கி வைப்பாங்க. போராட்டம் இன்னைக்கு எதுக்கு நடக்குது? அதானியை சந்திச்சாங்களா இல்லையா? ஸ்டாலின் பொட்டி வாங்கினாரா இல்லையான்றதா இப்ப கேள்வி.
அன்புமணி அவர்கள் ஏவி விடுறாரு,
ஏன் ஸ்டாலின் பொட்டி வாங்கினாரா? அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இல்ல வாங்கலன்னு சொல்ல சொல்லுங்க ஸ்டாலினை.
போராட்டத்துக்கு அன்புமணி அவர்கள் தூண்டி விடுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
எப்ப ஒரு நான் ஒன்று கேட்கிறேன், தூண்டினது ஆக்சுவலா முதலமைச்சர். ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு ஒழுக்கமா பதில் சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வருமா?
வந்திருக்காது.
நீங்களே ஒரு ஊடகவியலாளர், ஒரு இளம் ஊடகவியலாளர், நீங்க வந்து ஒரு அமைச்சரை பார்த்து கேள்வி கேட்டால் நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க?
நியாயமான பதிலை நான் எதிர்பார்க்கிறேன்.
நியாயமான கேள்வி தானே அது.
ஆமாம்,
சித்தரஞ்சன் சாலைன்றது உங்க வீடு தான், அந்த சாலையில தான் உங்க முதலமைச்சரோட வீடு இருக்குது.
இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அந்த வீட்டில் நீங்க அதானியை சந்திச்சீங்களா இல்லையா? அது ஆங்கில செய்தித்தாள்களில் வெளியே வந்துச்சா இல்லையா? சில செய்தித்தாள்களில் சரி வந்ததா? என்ன பேசுனீங்க சொல்லணுமா இல்லையா? நீங்க சொல்லுங்க, நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்த்தோம், நாங்கள் வந்து தொழில் ரீதியாக பார்த்தோம், எங்களோட சந்திப்பு நட்பு ரீதியாக பார்த்தோம், பர்சனல் சந்திப்புன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு டான்ஜெட்கோ பற்றி வந்திருக்குல்ல நியூயார்க்கில், அப்போ அதுக்கு யார் பதில் சொல்லணும்?
இல்லை, இந்த வந்துரு பொறுப்புள்ள தமிழக முதலமைச்சர் தான் சொல்லியிருக்காங்க.
ஏன் சொல்லலை? அதுதானே முக்கியம். அமைச்சர் சேகர்பாபுவை பார்த்து ஊடகவியலாளர் அந்த கேள்வி தானே கேட்கணும். அதெல்லாம் விடுங்க, நீங்க மன்னிப்பு கேட்கறதெல்லாம் அடுத்தது. நீங்க முதல்ல உங்க முதலமைச்சர் சந்திச்சாரா இல்லையா, அது உனக்கு தெரியுமா தெரியாதா? கேள்வி இருக்கா இல்லையா? அமைச்சர்கள் வந்து மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிறாங்களா? முதலமைச்சருக்கு வந்து தான் எதுவும் தெரியல, 4 பேரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் பாக்குறது இல்ல. சேகர் பாபுவுமே இவரு நம்ம சிவசங்கருமே போய் முதலமைச்சரை பார்த்தெல்லாம் பல ஆண்டுகளா இருக்கும். எங்கேயாவது வெளியில வர்றப்ப பாக்குறது தான். அவங்க என்ன பண்றாங்கன்னு கூட முதலமைச்சருக்கு தெரியாது. அந்த நிலையில தான் இருக்கு.
இல்லை, இப்போ நாடாளுமன்றத்தில் இதே அதானி விவகாரத்தை வந்து பேசுகிறாங்க. இதே திமுகவும் அந்த கோரிக்கைகளை வந்து விசாரிக்கணும் அப்படின்றத மத்திய அரசு கிட்ட வலியுறுத்துறாங்க. ஆனால் இங்கே மாநிலத்தில் எந்த ஒரு பதிலும் சொல்லலை. இந்த முரண்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மத்திய அரசு தான் கேட்குறாங்களே, மாநில அரசு நிறுவனங்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க அமெரிக்கால. மாநில அரசுகளே தீர்வு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிக்கட்டும். அதை வந்து மத்திய அரசு தடுக்க போறாங்களா என்ன?
கிடையாது.
இன்னும் கேட்டால் தமிழக அரசுக்கு ஒரு வாய்ப்பு, எதிர்கட்சி திமுக பாஜக எதிர்க்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு. நீங்கள் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியோ இல்லை உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் இது ஒரு ஆணையம் அமைத்து அந்த ஆணையம் வந்து விசாரித்து நீங்கள் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் வந்து அதானி இன்வால்வ்டு, அதானிக்கும் வந்து மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இருக்கு, நீங்கள் சொல்லுங்க.
இப்போ இதில் இந்த ஊழல் நடைபெற்றிருக்கிறது உறுதியாக நம்ம எடுத்துக்கலாமா? வெள்ளை அறிக்கை வேற கேட்டிருக்கீங்க.
விளக்கம் கொடுக்கணும்ல. இப்ப ஒரு விஷயம் நல்லா தெரியுது, ரகசியமாக அதானியும் ஸ்டாலினும் சந்தித்ததை ஏன் ரகசியம் காக்குறாங்க? சந்திச்சாங்களா? சந்திச்சு அதை ஏன் ரகசியம் காக்குறாங்க சொல்லணும்ல.
ஒருவேளை தனிப்பட்ட முறையில் கூட ஏதாவது சந்திக்கலாம்.
அது மேல கேள்வி வந்துருச்சு. அந்த அதானி சாதாரண, அவருக்கு மேல நியூயார்க்ல Arrest வாரன்ட் இருக்குது. நியூயார்க் கோர்ட் என்ன சொல்றாங்க, இவங்க டான்ஜெட்கோக்கு வந்து லஞ்ச பணம் கொடுத்தாங்கன்னு வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா பிரைப் ஸ்கீம்னு சொல்றாங்க. அதுல யார் அந்த சாகர் அதானின்றவர் வந்து அவருடைய வாட்ஸ்அப்பில் அவருடைய ஃபோனில் ஸ்ப்ரெட்ஷீட்ஸ் வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப் சேட்ஸில் ஒவ்வொரு டான்ஜெட்கோக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம், எவ்வளோ ஜிகா, எவ்வளோ மெகாவாட் அவங்க வாங்குறாங்க, எவ்வளோ காசு கொடுத்துருக்கோம், எந்த கவர்மெண்ட் அஃபீஷியல் கொடுத்துருக்கோம் அவங்க வச்சிருக்கிறதா FBI அந்த நியூயார்க் கோர்ட்டில் இருக்கு.
இல்லை, உங்களுக்கே தெரியும் கடந்த காலத்தில் திமுக அதானியை எந்த அளவுக்கு எதிர்த்தாங்கன்றது தெரியும். இந்த மாதிரி
அதான் அவங்க மீட் பண்ணதை வெளியில சொல்லாத அளவுக்கு எதுக்குறாங்க. அவங்களோட எதிர்ப்பு இருக்குல்ல, வீட்டில் மீட் பண்ணிக்கிறது, வெளியில எதிர்த்துக்கிறது, என்ன இது?
இல்லை,
வீட்டில் ரகசியமாக சந்திச்சுக்கிறது, வெளியில வந்து நாங்கள் எதிர்க்கிற மாதிரி நாடகம் ஆடுறதா? ஸ்டாலினுக்கு திராணி வேண்டும், ஸ்டாலினுக்கு தைரியம் வேண்டும், ஸ்டாலினுக்கு வக்கு வேண்டும். எதுக்கு வேணும்னா பதில் சொல்றதுக்கு வைக்கணும். ஊடகவியலாளர் கேள்விக்கு, மக்கள் கேட்குற கேள்விக்கு, எதிர்கட்சிக்காரர் கேட்குற கேள்விக்கு வக்கற்ற ஸ்டாலின் தான் இந்த மாதிரியான அவதூற பரப்பிக்கிட்டு ஆணவத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு அவர். இது கண்டிப்பாக வந்து பொதுமக்கள் கண்டிப்பாக தேர்தலில் பதில் சொல்லிவாங்க.
பாமக இதை அடுத்த கட்டத்துக்கு என்ன மாதிரியான கொண்டு போகிறதா ஒரு திட்டம்?
அதான் இன்னைக்கு பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரிய வரும்ல, ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி போராடுது, பாட்டாளி மக்கள் கட்சி போராடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் பார்ப்பாங்கல்ல. பார்க்கும்போது என்ன வரும்? நியாயமான கேள்வி கேட்டப்ப இவர்கள் ஒழுங்கான பதில் சொல்லாத முதலமைச்சர்னு எல்லாருக்கும் போகும்ல. எது சம்மந்தமாக முதலமைச்சர் பதில் அளிக்கல?
அதானி முதலமைச்சர் அதாவது ஸ்டாலின் சந்திப்பை பற்றி ஸ்டாலின் மறைக்கிறாரு, இல்லை உண்மையை சொல்ல மாட்டுறாரு, விளக்கம் கொடுக்க மாட்டுறாரு. ஏன் அதானி ஸ்டாலின் சந்திப்பு நடந்திருக்கலாம்? அமெரிக்காவில் வந்து ஒரு கோர்ட் வந்து அதானி மேலே வந்து ஒரு Arrest வாரன்ட் கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற மின்வாரியமான டான்ஜெட்கோக்கு வந்து லஞ்சம் கொடுத்த புகாரெல்லாம் இருக்குது. டான்ஜெட்கோ மேட்டரில் தான் பதில் சொல்லாமல் எஸ்கேப் ஆகிறாரு. டான்ஜெட்கோ யார் கீழே வருது? தமிழக அரசு கீழே தான் வருது. அப்போ தமிழக அரசுக்கு யார் அமைச்சர்? முதலமைச்சர் ஸ்டாலின்.
செந்தில்பால்.
எல்லாம் எல்லா எல்லா மக்களும் இப்போ கேட்பாங்கல்ல. இப்போ எல்லாரும் இப்போ இன்னைக்கு பாருங்க, விழுப்புரத்தில் நடக்க வேண்டிய ரெண்டு ஆய்வு கூட்டத்தை ஏன் முதலமைச்சர் ரத்து பண்றாரு?
அது கனமழையின் காரணமாக
அவர்கள் சொல்றது கனமழைன்னு சொல்றாங்க. ஏன் ரத்து பண்றாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
என்ன காரணமாக இருக்கும்
மக்களுடைய எதிர்ப்பு வந்து களத்துல தெரியும்.
அது?
விழுப்புரம் மாவட்டத்தில் மருத்துவர் ஐயா இருக்கிற மாவட்டத்தில் நீங்க மருத்துவர் ஐயாவை தவறா பேசிட்டு நீங்க போக முடியுமா?
இல்லை, இதை நீங்கள் இப்படி திட்டமிட்டு கொண்டு போ.
திட்டமிட்டுலாம் கொண்டு வரல. சொல்றேன் உங்களுக்கு, கேள்வி கேட்பாங்க. அங்க ஊடகவியலாளர் கேள்வி கேட்பாங்கல்ல, அப்ப பதில் சொல்.
ஆமாம், நிச்சயமா.
ஒரு தடவை ஊடகவியலாளர் கேட்கும் போது நீங்க வந்து தவிர்த்துட்டீங்க, தவறா அவதூறு பரப்புறீங்க, ஆணவத்துல பேசுறீங்க. இன்னொரு இடத்துல ஒரு ஊடகவியலாளர் கேட்கும் போது கேள்வி வருமா இல்லையா? கேட்பாங்களா இல்லையா? நீங்க சமூக ஊடகங்கள்ல கேட்கறாங்கல்ல. இன்னைக்கு வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க வாசன் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? தமிழக ஏகப்பட்ட பத்திரிகையாளர்கள் வந்து முதலமைச்சர் செய்வது தவறுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இவ்வளவு பேருக்கும் இது தெரிய வருது இல்ல? தெரிய வரும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க? ஆணவ பேச்சா பேசுறாரு முதலமைச்சர், இந்த ஆணவத்தில் ஆடுறவங்களுக்கெல்லாம் மக்கள் என்ன பதில் சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்றது தெரியாம எப்போ போயிடுது.
இல்லை, இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே போல தான் அவரும் அறிக்கை விட்டுட்டு அரசியல் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இதே முரண்பாடு அங்கே வைக்கிறாருல்ல.
அதுதான் முதலமை மொத்த முரண்பாட்டின் மொத்த உருவம் மு க ஸ்டாலின் அவர்கள், திமுக. அதுதான் சொல்ல, முரண்பாடுன்னு ஒன்று இருந்து அதுக்கு ஒரு உருவம் கொடுத்தோம்னா அதுக்கு யாரு? திமுகவும் முதலமைச்சர் தான் கொடுக்கணும். அவர் என்ன அவர் தடவை கேட்டாங்க, அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது, நீங்க என்ன எல்லாத்துக்கும் அரசியல் பண்றீங்கன்னு. அரசியல் பண்ணாம நாங்க என்ன அவியலா பண்ணுவோம்னாரு. இன்னைக்கே அவர் பதட்டத்தில் இருக்காரு. ஒரு முதலமைச்சருக்கு பெருந்தன்மை வேணும், முதலமைச்சருக்கு பொறுமை வேணும், முதலமைச்சருக்கு பொறுப்புணர்ச்சி வேணும், முதலமைச்சருக்கு ஒரு குற்றச்சாட்டை உண்மைத்தன்மையை புரிந்து அதற்கு பதிலளிக்கக்கூடிய பொறுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த பதவியோட மாண்பு. அவர் முதலமைச்சர் யாருக்கு? தமிழ்நாட்டுக்கு. ஏதோ திமுக கட்சிக்காரங்களுக்கு மட்டும் கிடையாது. அப்ப தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழ்நாட்டினுடைய அருமை, தமிழ்நாட்டினுடைய வண்டவாளம்லாம் எங்கேயா தண்டவாளம் ஏறிச்சுன்னா அதுக்கு பொறுப்பு யாரு? இவர் தான். அதுக்கு பதில் சொல்லணும். அது சொல்ல மாட்டேன், நான் யாருக்கும் சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இல்லை, சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னா அது ஆணவ பேச்சு, திமிரு பேச்சு, வெட்டி பேச்சு, அது வந்து அகங்கார பேச்சு. இந்த பேச்சுக்கு இதுக்கு முன்னாடி தமிழக மக்கள் இந்த மாதிரியான இருந்த முதலமைச்சர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்களோ அந்த தண்டனை இவருக்கும் கொடுப்பாங்க.
நேற்று டெல்லியில் பேசும்போது அன்புமணி அவர்கள் சொல்கிறாரு, 2006 அந்த தேர்தலில் பாமக ஆதரவு கொடுக்கலன்னா அன்னைக்கு திமுக வந்து ஆட்சியிலே இருந்திருக்காது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்கிறாரு.
அது ஃபேக்ட் தானே. அது 2006 பாமக திமுக
எங்களை பகச்சிக்கிட்ட அரசியல் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை பகைச்சிக்கிட்டா இல்லை, உங்களுக்கு வரலாறு தெரியாமல் பேசாதீங்க, வரலாற்று புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
மு. கருணாநிதி அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட என்ன சொல்லுவாங்கன்னா மரியாதையோடு இருப்பார். மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கைகளை பார்த்து என்ன சொல்லுவார்னா, இது தைலாபுரத்திலிருந்து தைலம் வருதுன்னு சொல்லுவார். அரசுக்கு பிடித்த பிணியில் அவர் கொடுக்குற அறிவுரையை நான் வந்து செஞ்சுட்டேன்னா எனக்கு பிரச்சனை முடிஞ்சிடும், தலைவலி முடிஞ்சிடும், அந்த தைலாபுரத்துலேருந்து வர்ற தைலம்னு சொல்லுவார். ஓகேங்களா? அன்னைக்கு அரசுக்கு வெளியிலேருந்து தார்மீகமாக ஆதரவு கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. கொடுக்கலன்னா என்ன இருக்கும்? காங்கிரஸ் கூட சேர்ந்து கூட்டணி ஆட்சி தான் போயிருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அது வந்து திமுக விரும்பலை அந்த காலத்தில். அப்போ முக்கியமான இடத்துல திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னும் கேட்டால் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள். நீங்கள் அதிகாரம் வந்தவுடனே தலைகால் புரியாமல் ஆடுறது, ஆணவத்தில் விளையாடுறதெல்லாம் வந்து பொதுமக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. பொதுமக்களுக்கு சார்பாக தானே மருத்துவர் ஐயா கேள்வி கேட்குறாரு.
இல்லை, அவருடைய கடந்த கால அந்த ஸ்பீச்சுகளெல்லாம் எடுத்து போட்டு அவர் இடஒதுக்கீடு சம்மந்தமாக ஒரு மேடையில் பேசுகிறத எடுத்துகிட்டு உங்கள் அப்பா வீட்டு சொத்தியாக எடுத்து நாங்கள் கேட்குறோம் அப்படின்ற அந்த வார்த்தையெல்லாம் இவரும் கடந்த காலங்களில் பேசியிருக்காருல்ல, அந்த அநாகரிகமான பேச்செல்லாம்ன்றத ஒரு ஸ்பீச் எடுத்து போடுறாங்கல்ல,
இல்லைப்பா, நான் ஒன்று கேட்குறேன், உன்னுடைய அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு தேர்தல் மேடைகளில் பேசுறது ரொம்ப இயல்பு. அப்படி பேசினா செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் என்ன பேசினார்? கரூரில் 2019 தேர்தலுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி என்ன பேசினார்?
ஊழல்வாதி அப்படின்ற மாதிரிலாம் பேச
இன்னைக்கு பக்கத்தில் யார் தியாகி? இன்னைக்கு மரியாதையை பற்றி, ஒழுக்கமான மேடை பேச்சை பற்றி திமுக பேசலாமா? அதுவும் மு க ஸ்டாலின் பேசலாமா? அவருக்கு ஏதாவது தகுதி இருக்கா அதுக்கு? அவர் என்னெல்லாம் பேசினார் தெரியும்ல உங்களுக்கு? எடுத்து காமிக்கிட்ட எத்தனை வீடியோ காமிக்கிறேன்னு. மாண்புகள், மேடை மாண்பு பற்றி, மேடை நாகரிகத்தை பற்றி திமுகவோ திமுக பேச்சாளர்களோ ஏதாவது அதுக்காக கொடி பிடிக்க முடியுமா? அவங்க அதுக்காக வந்து பேச முடியுமா அவங்க யாராவது? தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கலாச்சாரத்தை உருவாக்குனதே யார்? திமுக. என்ன கேட்டோம்? நீ இடஒதுக்கீடு விஷயத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்காம ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலேருந்து 21 எம்எல்ஏக்கள் இருக்காங்க திமுகவில்.
அந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கருணாநிதி அவர்கள் தான் கொடுத்தாரு.
23 எம்எல்ஏ வந்து கொடுக்கல, போராடி பெற்றோம். அவர் ஆட்சியில் இருந்தார், போராட்டத்தினால அவர் கொடுத்தார், வேற வழி இல்லை. கொடுக்கலன்னா விட்டுருக்க மாட்டோம். மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையில் போராட்டம் அன்னைக்கு நடக்கலைன்னா கொடுத்துருப்பாங்களா? தமிழ்நாட்டில் சொல்லுங்க, எந்த இடஒதுக்கீடாது போராட்டம் இல்லாமல், வம்புகள் இல்லாமல், வழக்கு இல்லாமல் ஏதாவது ஒரு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நடந்திருக்கா? அப்புறம் எப்படி நீங்களா கொடுத்தீங்கன்னு சொல்ல முடியும்? கலைஞர் தான் கொடுத்தாருன்னு சொல்ல முடியும்? கலைஞராக கொடுக்கறதுனா அவராக வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்து நான் அவராக பண்ணிடணும். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு யாருடைய கோரிக்கை இல்லாமல் கொடுத்தாரா? பாட்டாளி மக்கள் கட்சி மண்டல மாநாடுகள் நடத்துது, இஸ்லாமியர்கள் அமைப்புகள் எல்லாரையும் சேர்த்து. ஓகேங்களா? அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தியது. இந்த இரண்டு இடஒதுக்கீடு 2006 2011 இந்த காலகட்டத்தில் ஜனார்த்தன ஆணையம் அமைத்து அதை அவர்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள். கூட்டணியில் அழுத்தம் கொடுக்கலன்னா கிடைச்சிருக்காது. இந்த வரலாறுலாம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா? மு க ஸ்டாலின் அவர்கள் எதற்கு போய் சினிமா வேணா பார்த்துட்டு ஏதாவது சொல்லுவார், நல்லா இருக்குது நல்லா இருக்குது சூப்பராக இருக்குன்னு ஏதாவது சொல்லிட்டு வருவார். அதையும் எழுதி கொடுத்தது சொல்லுவார், படிப்பார், அதையும் தப்பு தப்பாக படிப்பார். அதுதான் முடியும் அவரால், வேற என்ன முடியும்? அப்போ உண்மையை தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காங்க. அவர் முதலமைச்சர் அவர்கள் பேசிய பேச்சு ஆணவ பேச்சு, இது கண்டிக்கத்தக்கது. அவர் இந்த பேச்சை திரும்ப பெற வேண்டும், இந்த பேச்சுக்காக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இல்லைன்னா அதற்கான விளைவுகளை, அதாவது தேர்தல் விளைவுகள், ஜனநாயக விளைவுகள்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு ஆட்சியை படுத்துகிற நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு தாந்தோணித்தனமாக என்னை கேட்கறதுக்கு ஆளே இல்லை, யாரும் நான் கேள்வி கேட்கக்கூடாது, யார் கேள்வி கேட்டாலும் நான் பதிலே சொல்ல மாட்டேன், அது எங்கள் மேலே குற்றச்சாட்டு இருந்தால் நான் வந்து இன்னும் வந்து கேள்வி கேட்குறவங்களை வந்து நான் அவமதிப்பேன், அவங்கள வந்து அவமானப்படுத்துவேன் அப்படின்னா இந்த மக்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இல்லை, திமுக மேலே ஒரு அலிகேஷன் இருக்குன்னா நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போங்க, இல்லை நீதிமன்றத்துக்கு போங்க, எதுக்கு நேரடியாக அட்டாக் பண்ணணுன்றது?
நேரடியாக எங்கே படுத்தும்? ஊடகவியலாளர் அறிக்கை விட்டோம், ஊடகவியலாளர் கேள்வி கேட்குறாரு, அதுக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாமல் போகிறது முதலமைச்சரா இல்லை நாங்களா? நாங்கள் ஏதாவது இது பண்ணோம், நாங்கள் ஏதாவது போய் நேரடியாக போய் அவங்கள்ட்ட கேட்டோமா?
சரி, ஊழல் நடந்திருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பாமக ஏன் நீதிமன்றத்துக்கு போகலன்ற ஒரு கேள்வி எழும்ல.
நீங்கள் முதல்ல விளக்கம் கொடுங்க. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றம் போக முடியாதுல்ல, விளக்கம் கொடுங்கன்னு தானே சொல்கிறோம். விளக்கம் கொடுங்க, உங்கள் விளக்கம் நியாயமாக இருந்தால் ஏற்றுக்கிறோம், நியாயமாக இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நாங்கள் எடுக்கிறோம்.
இப்போ இதன் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை பாமக நீதிமன்றத்துக்கு போகும் நம்பலாமா?
கண்டிப்பாக இருக்கும். இந்த பாருங்களேன், ஒரு விஷயம், அவங்க இன்னைக்கு நீதிமன்றம் போய் தான் ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டுடைய பேர் நியூயார்க் நகரத்தில் அங்கே உள்ள வழக்காடு மன்றத்தில் நான் கப்பல் ஏறுது. அடுத்த கட்டம் இது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, இது கண்டிப்பாக இது வந்து அடுத்த கட்ட நகருக்கு இது நகரம். பதில் சொல்லி தானே ஆகணும். எவ்வளோ நாள் பதில் சொல்லாமல் முதலமைச்சர் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓட முடியும்? எவ்வளோ நாள் வந்து ட்ராமா செட்டப்லேயே வந்து நீங்கள் ஊடக சந்திப்பு நடத்துவீங்க? எழுதி கொடுத்த கேள்வியை படிக்கிறது, பதில் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு செட்டப் பண்ணிக்கிறது, ஃபோட்டோ ஷூட் நடத்துறது, இதே நடத்திட்டு எத்தனை காலம் போக முடியும்? கேள்வி கேட்டு தான் யாரோ ஒருத்தங்க கேட்பாங்கல்ல. யாரோ ஒரு முதுகெலும்பு உள்ள, திராணி உள்ள, தைரியம் உள்ள ஏதோ ஒரு ஊடகவியலாளர் முதலமைச்சரை பார்த்து திருப்பி இந்த கேள்வியை கேட்க தான் போகிறாங்க. கேட்கும் போது என்ன பண்ண போகிறது? பதில் சொல்லி தான் ஆகணும். இல்லை சொல்லலைன்னா அடுத்த மக்கள் யோசிப்பாங்கல்ல, என்னடா பதில் கூட சொல்லாமல் போகிறாரு, அந்த அளவுக்கு ஆணவமா, அந்த அளவுக்கு திமிரா, அந்த அளவுக்கு வந்து அகங்காரமான்னு மக்கள் கேட்பாங்கல்ல கேள்வி.
அடுத்து இந்த கள்ளச்சாராயம் விஷயம் சம்மந்தமாக கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். பாமகவும் அது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றம் செஞ்சிருக்கு சென்னை உயர் நீதிமன்றம். தமிழக அரசாங்கம் சார்பாக சிபிஐக்கு அந்த ரத்து பண்ணுறதுக்கு உச்சநீதிமன்றம் போகலாமான்ற அந்த மேல்முறையீட்டுக்கு வந்து ரத்து பண்ணுறதுக்கு ஆலோசனை பண்ணுவோம்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியிருக்காரு. அது பாமக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது இது வந்து ஒரு தார்மீக வந்து பொறுப்பு வந்து முதலமைச்சர் தான் எடுத்துக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு நிலைமை வந்து கேலி கூத்தாக இருக்குது, எல்லாரும் சிரிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து கொலை, கொள்ளை, வழிப்பறி இதெல்லாம் நிறைய நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று கூட மாணவர்கள் வந்து கஞ்சா போதை கடிமையாகி ஆவடி ஸ்டேஷனில் வந்து ஒரு பாவம் ஒரு ஒரு முதியவரை வந்து அடித்து இது பண்ணுறாங்க.
ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் முதியவருக்கு வந்து ரத்தம்
அதாவது இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு காவல்துறையை பார்த்து தமிழக மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை இழந்து வராங்க. காவல்துறை யாரு கீழே வருது? முதலமைச்சர் கீழே வருது. பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவிட்டு இருக்குது. அந்த கள்ளச்சாராய வழக்கில் பார்த்தீங்கன்னா,
இல்லை, அதில் முதல்ல நீதிமன்றத்தில் தமிழக அரசாங்கத்துக்கு என்னென்ன கேள்வி எழுப்புனாங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியும்?
இல்லை நீங்கள் ரொம்ப தெளிவாக நீதிமன்றத்தில் தமிழக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நியாயமாக தான் நாங்கள் வந்து சிபிசிஐடி வச்சு நாங்கள் விசாரணை பண்ணுறோம், எங்களோட விசாரணை வந்து சரியான திசையை நோக்கி தான் செல்லுது, இதற்கு வந்து சிபிஐ பக்கம் போக தேவையில்ல அப்படின்னு அவங்க வந்து நிலைப்பாடு எடுக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக என்ன சொன்னோம்னா, நீங்கள் அந்த சம்பவம் நடந்த அன்று மாவட்ட ஆட்சியர் இது கள்ளச்சாராய மரணம் இல்லை அப்படின்னு பேசுகிறாரு. அன்றைக்கு சாயந்தரமே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை தமிழக அரசு வந்து இடமாற்றம் செய்யுது. அப்போ ஒரே நாளில் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, கள்ளச்சாராய மரணம் இல்லைன்றாங்க. இன்னொன்று, கள்ளச்சாராய மரணங்களால் ஒருவர் இடமாற்றம் பெறுறார், நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுது. இன்னொன்று, உங்களுடைய அந்த கள்ளச்சாராயம் அப்படின்ற அந்த கண்ணுக்குட்டி என்கிற அந்த நபர் பல வழக்குகளில் சிக்கி இருந்தவர் எப்படி அந்த நேரத்தில் ஃப்ரீயாக நடமாடினார்? அப்போ காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது அவர் மேலே? அவருக்கு மீதி இருக்க ஏற்கனவே உள்ள வழக்குகள் மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஓகேங்களா? அந்த ஏரியாவில் இருந்த எம்எல்ஏ ரெண்டு பேர் டிஎம்கே எம்எல்ஏஸ், அந்த வசந்தம் கார்த்திகேயன், அப்புறம் வந்து இன்னொருத்தர் கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார். இவங்களுடைய கள்ளக்குறிச்சி வந்து டிஎம்கே இருந்தார், ஏடிஎம்கே இன்னொருத்தர் இருந்தார் உதயசூரியன். இவங்க ரெண்டு பேருடைய வேலை என்ன? எங்கே காய்ச்சப்பட்டது, எங்கே வந்து விற்கப்படுது, ஏன் வந்து இண்டஸ்ட்ரியல் மெத்தனால் எத்தனால் கலக்கப்பட்டது? ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, பாண்டிச்சேரி இப்படின்னு ரெண்டு மாநிலங்களும் ஒரு யூனியன் டெரிட்டரி இன்வால்வ் ஆயிருக்கு. இந்த மூணு இன்வால்வ் ஆனதுனால டிரான்சிட் நடந்திருக்கு, புரியுதுங்களா? இதெல்லாம் இன்னொன்று, தேவையான மருந்துகள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் இல்லை. ஜிப்மர் அளவுக்கு கொண்டு போய் தான் நிறைய பேர் உயிரை காப்பாற்ற முடிஞ்சுது. செத்த 68 பேரில் நிறைய பேர் வந்து தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து சிபிசிஐடி காவல்துறை கீழே வருது. அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்த நீங்களே இதை நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணால் இது சரி இருக்காது, அதனால் சிபிஐக்கு மாற்ற வேண்டும்ன்றது எங்களுடைய கோரிக்கை இருந்தது. ஏன்னா தமிழக அரசு அதற்கு முந்தின ஆண்டு மரக்காணத்திலையும் செங்கல்பட்டுலையும் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் நடந்து 1.5 ஆண்டுகளில் இந்த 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 நிகழ்வு நடக்குது. கொஞ்சம் கூட பாடம் கற்றுக்கல, ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தலை, கள்ளச்சாராய ஒழிப்பு நடவடிக்கைகள் எதுவுமே நடக்கலை, கள்ளச்சாராயம் விற்பவர்கள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஏற்கனவே வழக்கு வாங்கினவங்களும் ரொம்ப சுதந்திரமாக வந்து அந்த கிராமங்களில் தெரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. கள்ளக்குறிச்சி காவல்துறை நிலையத்திலேருந்து பக்க மிக அருகாமையில் இந்த பர்டிகுலர் இடத்துல கருணாபுரம்ன்ற அந்த ஊரில் வந்து இந்த இவ்வளோ இழப்புகள் 68 பேர் இறந்துருக்காங்கன்னா இதுக்கு முழு பொறுப்பு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். மு க ஸ்டாலின் அந்த பகுதிக்கு போகவே இல்லை, அந்த மக்களை போய் சந்திக்கவே இல்லை. பிற்பாடு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்க? கல்வராயன் மலைக்கு போயிட்டு அமைச்சர்கள், முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ போய் அங்கே தீர்வு காணணும், அங்கே என்ன நடக்குது அப்படின்றது சொன்னாங்க. இது வரைக்கும் போனாங்களா? போகவே இல்லை. ஸோ அவர்கள் ஆணவத்தில் ஆடுகிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தமிழக அமைச்சரவையும் ஆணவத்தில் ஆடிட்டு இருக்காங்க. மக்களுடைய துயரில் அவங்க எந்த விதமான அக்கறையும் காட்டல. மக்கள் அவங்க பாட்டு துயரப்பட்டால் எனக்கு என்னன்னு அவங்க இருக்காங்க. இதுதான் நடக்குது. கள்ளக்குறிச்சி விஷயத்தில் சிபிஐக்கு மாற்றி அந்த வழக்கை கண்டு போனது உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு நல்ல கொட்டு வச்சிருக்காங்க. இது தமிழக அரசுக்கு அவமானமான விஷயம், தமிழக அரசுக்கு ஒரு இழுக்கு இது. இதுதான் நாங்கள் இது ஏன் நம்ம சொன்னோம், தமிழக காவல்துறை செய்ய மாட்டாங்க. ஏன்னா மரக்காணம் செங்கல்பட்டில் நடந்தும் நீங்கள் திருந்தலை.
இல்லை, ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கை சிபிஐ கொடுத்தாங்க. அதை போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் அதை ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆனால் உச்சநீதிமன்றம் ஸ்பெஷல் எஸ்ஐடி போட்டிருக்காங்க. அது இதை விட நல்லது தான். இவர்கள் போய் அங்கே திருப்பி ஒரு கொட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அங்கே வந்து சிபிஐக்கு போவானான்னு இவங்க போனாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, எங்கள் தலைமையில் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் மேற்பார்வையில் நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டாங்க. இதுலேயும் அந்த மாதிரியான இவங்க போனாங்கன்னா அங்கே உச்சநீதிமன்றம் திருப்பி இந்த தமிழக அரசுக்கு ஒரு கொட்டு வைக்க தான் போகுது உச்சநீதிமன்றம்.